அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மா ஆன்மா இது இரண்டும் ஒற்றுமையா வேற்றுமையா?
இப்போது எல்லாரும் ஒருத்தரை பார்த்தா வணக்கம்னுவாங்க, ஒருத்தரை பார்த்தா மார்னிங்குன்னுவாங்க, ஒருத்தரை பார்த்தா நமஸ்காரம்னுவாங்க. இப்படி உலகத்தில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மட்டும் ஆத்ம வணக்கம்னு சொல்கிறோம். ஏன் இந்த ஆத்ம வணக்கம்னு சொல்கிறோம்? ஜீவன், உயிர், ஆன்மா இது முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருள் தான் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ன்றது. நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்னா என்ன அப்படின்னா காற்று, சப்தம், நெருப்பு. இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது, இந்த உலகத்தையும் இயக்குது. இந்த முப்பொருளும் சேர்ந்ததான் ஆன்மா. ஆன்மா தான் மனிதனுக்கு கடவுள். அந்த கடவுளை அறியணும்னு சொன்னால் ஆன்மாவை அறியணும் மனிதன். முதல்ல முதல்ல அவனுடைய உயிர் வந்து ஏணிப்படி மாதிரி. அந்த ஏணிப்படி மாதிரி இருக்கிற அவன் உயிரை அறிஞ்சால்தான். அதனால தான் நம்ம புக்கை கூட சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாமா அப்படின்னு. சரமன்னா உயிர், பரமன்னா கடவுள். அப்போ இந்த சரத்தை நீ உன்னுடைய உயிரை நீ பார்த்தீங்கன்னா தான் உன்னுடைய ஆன்மாவை அறிய முடியுன்றதுக்கு தான் அந்த புக்கே எழுதணும் நம்ம. அப்படிப்பட்ட ஆன்மாவை அறியறதுக்கு நமக்கு வழி வேணும், வழி தெரியணும். அதனால தான் எல்லாரும் ஒரு விதமாக சொன்னாலும் நம்ம ஆத்ம வணக்கன்றோம். ஏன்னா அழியா பொருளுக்கு வணக்கம் சொல்கிறோம் நம்ம. மீதி எல்லாம் உடல் அழிய போகிற உடல். இந்த அழிய போகிற உடலுக்கு வணக்கம் சொல்கிறதில்ல, அழியாத ஆன்மாவுக்கு ஆத்ம வணக்கம்ன்றோம். ஆத்மான்றதும் ஆன்மான்றதும் ரெண்டும் ஒரு பொருள் தாம்மா. சொல்லு
ஐயா. கிட்டுமோ ஞான யோகம், கிட்டுமோ குருவின் பாதம், கட்டுமோ மூலவாசி, காணுமோ கைலை வீடு, எட்டுமோ நாகலிங்கம், ஏற்றுமோ தீபஜோதி, தட்டுமோ பளிங்கு மேடை, தன்னை அறிந்தார்க்கு நெஞ்சே,
ம் ம்
எட்டுமோ நாகலிங்கம்.
ம் இது என்ன கடைசியாக அவர் போடுற வார்த்தை என்ன?
தன்னை அறிந்தார்க்கு நெஞ்சே.
தன்னை அறிந்தவர்க்கே. மீதி உலகமெல்லாம் சுற்றி நீ கடவுள் வழிபாடு பண்ணால் கூட உனக்கு இதெல்லாம் எட்டாது. இதெல்லாம் எட்டணும்னு சொன்னால் ஒரு குரு வேணும். அப்போ நாகலிங்கம், அதனால தான் பட்டினத்தார் சொன்னார், இறையாத தீர்த்தம், உதிராத புட்பம், கருதாத நெஞ்சம் அப்படின்னாரு. இதெல்லாம் எதுக்காகனா எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. இந்த லிங்கம்ன்றது உங்கள்கிட்ட போன மாதத்துக்கு முன் மாதம் கூட ஒரு பையன் கேட்டான், இந்த சமாதி மேலே லிங்கம் வச்சுருக்குதே எதுக்கு அப்படின்னு. உனக்கு ஏன்டா அந்த வீண் வேலை எல்லாம் அப்படின்னு. ஏன்னா அந்த லிங்கம்ன்றது என்னத்துக்கு ஒரு ஒரு சமாதியிலையும் வைக்கிறாங்கன்னா, சக்தி வேறோவாகவும் சிவம் வேறோவாகவும் இருக்குது. சக்தின்றது கழுத்துக்கு கீழே உடல், சிவம்ன்றது கழுத்துக்கு மேலே இருக்கிற தலை. இது தனித்தனியாக இருந்து தான் நமக்கு இயங்குது. அதனால் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட உடலில் சிவபெருமான் இருக்கிறாரு தலையில். அந்த சிவபெருமானும் சக்தியும் இணையணும். இதை இணைஞ்சால்தான் நமக்கு மோட்சம். அதை இணைஞ்சவங்களுக்கு தான் அந்த சமாதி மேலே லிங்கம் வைக்கிறதுன்னு சொல்லிக்கிறேன். அப்போது இந்த கருதாத நெஞ்சம் இந்த லிங்கத்தை கட்டணும். அதனால்தான் அவ்வை சொல்லுது, சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துன்ட்டு. அப்போது சித்தத்தில் அறிவில் பார்க்கணும் சிவலிங்கத்தை, வெளியே பார்க்கக்கூடாதுடா. வெளியே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் கல்லாக தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் கடவுளாக தெரியும் அப்படின்னாங்க. அப்போது அதை உள்ளே பார்க்கணும். இது யாருக்கு முடியுமே நெஞ்சே, நீ முதல்ல உன்னை அறியணும். உன்னை அறிஞ்சால்தான் இதெல்லாம் சாதிக்க முடியும். உன்னை அறியாத உலகமெல்லாம் நீ சுத்தி நீ உலகமெல்லாம் தெரிஞ்சுக்கினீன்னா கூட இது கிடைக்காது உனக்கு அப்படின்றதுக்கு தான் அந்த பாடலில் சொல்லிக்கிறார் அவ்வளோ தெளிவாக.
சிற்சபை, பொற்சபை, ஞான சபை வித்தியாசம் என்னங்க?
இது சிற்சபை, பொற்சபை, ஞான சபை வள்ளலார் சொன்னார். சிற்சபைன்றது புருவ மையம், பொற்சபைன்றது உச்சி, ஞான சபைன்றது ஆகாயம். இது 3 சபையை எட்டணும் மனுஷன். அதனால தான் நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், 3 விதமான ஜோதிகளை ஒரு மனுஷன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜீவஜோதி, ஆத்மஜோதி, பரஞ்சோதி. இந்த 3 ஜோதியை ஒரு மனுஷன் எவன் ஒருத்தன் பார்க்குறானோ அவனுக்கு முக்தி மோட்சம் நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் இந்த 3 ஜோதி இருக்கிற இடத்த தான் அது சொல்லியிருக்குது.
சிற்சபைக்குள் பயணிக்கும் போது படிநிலை உண்டாங்க.
ஆமாம், படிநிலை 8 படிநிலைகள் உண்டு.
அப்புறம் சாமி, இப்போ சிவ காத்துன்னு சொல்கிறோம், அப்புறம் விஷ்ணுவையும் காத்துன்னு சொல்கிறோம்.
விஷ்ணு காத்தா?
விஷ்ணு அந்த சுவாசத்தை சொல்கிறோம். அந்த சுவாசம் வந்து விஷ்ணுன்னு சொல்கிறோம். முருகன் வந்து அந்த சுவாசத்தை எடுத்துகிட்டு போய் சொல்கிறோம். இப்போ இந்த மூணு சுவாசத்துக்கும் என்ன வித்தியாசம் சாமி, என்ன இருக்கா?
எல்லா மனுஷனும் ஏன் சாவணும்? பிறந்ததெல்லாம் ஏன் சாமி சாவணும்? யாருன்னா வாழ்ந்துக்கிறாங்களாங்க? ஏன் வாழலை? எதனா யோசனை பண்ணி பார்த்தியா?
பிறந்துட்டோம்பா, பிறந்துட்டோம், ஒரு கட்டத்தில் நல்லா நிமிர்ந்து நிற்கிறோம், திரும்ப குழந்த மாதிரி ஆகி போகிறோம். ஏன் சாகணும்? அப்படியே ஒரு 1000 வருஷம் இருந்தான்னா, 1000 வருஷம் என்னத்துக்கு, இப்போ 100 வயசு வாயதே பெரிய விஷயம் ஆகி போச்சு. ஃபோட்டோலாம் எடுத்து போடுறாங்க, 100 வயசு தாத்தான்றாங்க. அப்போ அதுவே ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாயிடுச்சு. ஏன் சாகணும் தெரியல. இடைகளை பிங்களை என்ற இந்த மூச்சில சுவாசம் ஓடுற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு மரணம்ன்றது வாசப்படியிலேயே நின்னுங்குது. எது வரைக்கும் நிற்கும்? இறைவன் ஒரு அளவு எடுத்து, இந்தப்பா இத்தனை கோடி மூச்சு நீ வச்சு என்ஜாய் பண்ணுன்னு குத்துட்டான். நான் அளவோட யூஸ் பண்ணிக்கினேன், ஆர்ப்பாட்டம் இல்லாம ஆசை இல்லாம நிதானமா வாழ்ந்தேன்னா அந்த கோடிக்கணக்கான மூச்சு கொஞ்சம் கொஞ்சமா செலவாகும். நம்மளால முடியாதுங்க, எதையுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாமே வலிச்சு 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 போடுறதுக்கு வேகத்தை படுத்துகிறேன், எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுத்துகிறேன். ஆசைப்பட்ட செயல் நடக்கணும்ல, செயல் நடக்கணும்னா இது வேணும், சக்தி வேணும்ல. சக்தி வேணும்னா உனக்கு மூச்சை விரயம் பண்ணணும்ல, மூச்சை விரயம் பண்ணோம்னா ஆயுசு குறையணும்ல. ஆயுசு குறைஞ்சா வாசல்ல நிற்கிற பகவானே வீட்டுக்குள்ள வந்துடுவாரு. யார் அந்த பகவான் பேரு? புரியுதா சாமி? இதுதான் சாமி இந்த இடைகளை பிங்கலைன்றது தான் சிவமாவும் சக்தின்னு சொல்லலாம், விஷ்ணுன்னு சொல்லலாம், எல்லாம் ஓகே. ஆனால் சுழுமுனைன்ற இந்த முருகன்ற மூச்சுகளை போய் சேர்ந்தால் மட்டும்தான் ஞானம் நிச்சயம். அந்த வழியா மூச்சை ஓட்டி ஞானத்தை அடைஞ்சா அவங்களுக்கு மரணம் இல்லை. அந்த மூச்சுக்கு பேரு சாகா கால், அந்த செயலுக்கு பேரு சாகா கலை. அதை சொல்லி கொடுக்கிறவரு சர்க்குருநாதர். புரியுதுங்களா? அதுதான் சாமி சொல்லு.
வந்து விதியை வந்து மதியால் வெல்ல முடியுமா சாமி?
யாராவது பண்றவங்க இருக்காங்களா? யாராவது இருந்தா சொல்லு, பார்த்துடலாம். அவரை போய் பேட்டி எடுத்துடலாம். சாமி நீங்கள் எப்படி விதியை வென்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பேட்டி எடுத்துடலாம்.
அதான் கேட்குறேன் சாமி.
அதுதான் இது விதியை எதிர்க்கக்கூடிய, விதியை ஜெயிச்சு காட்டக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும்?
16
யாரோ கோடியில ஒருத்தருக்கு இருக்கும், மில்லியன்ல ஒருத்தர் இருக்கும். நம்மளுடைய சர்க்குருநாதர் மாதிரி.
ஐயா நினச்சி தான் சாமி கேட்டேன்.
இன்னும் 1000 வருஷம் போனாலும் நாமெல்லாம் போயிட்டா கூட அடுத்த அடுத்த வர தலைமுறை 1000 தலைமுறை வந்தாலும் பேச போறது யாரு? நம்மளெல்லாம் பேச போறது இல்லை. இதே சர்க்குருநாதரை பத்தி மட்டும்தான் பேசின்னு இருக்க போறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ்ந்ததுனால தான் இன்ன வரைக்கும் வள்ளலாரை பேசிக்கிறோம். மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ்ந்ததுனால தான் இன்ன வரைக்கும் மகான்களை பேசினுக்கிறோம். மனுஷனும் இங்க பேசவே இல்லை.
புரியுதுங்களா? அப்ப இந்த ஆசிரமத்துல 1000 வருஷம் பொறுத்து வந்தாலும் யாரை பத்தி பேச போறாங்கன்னா நம்மளுடைய குருநாதரை பத்தி மட்டும்தான் பேச போறாங்க. மற்றவங்க எல்லாம் காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி ஒரு நாள் கற்பூரம் அரைஞ்ச மாதிரி மறைஞ்சு போடுவாங்க. எந்த அடையாளமா இருக்காரும் இந்த ஆசிரமத்துல ஒரே அடையாளம் நம்மளோட குருநாதர் மட்டும்தான். வேற யாருக்கும் அடையாளமே இல்லாம போயிடணும். சாபம் விடுறேன்.
அந்த அப்போ அந்த
அடையாளத்தை தொலைச்சாதான் அடையாளம் இல்லாத பொருளை அடைய முடியும். நீ அடையாளத்தோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கும் உனக்கும் எண்ணெயும் தண்ணியும் மாதிரி தான் இருப்ப. யார் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி நீ மாறினால் மட்டும்தான் அவன்கிட்ட போய் சேர முடியும். அதை செஞ்சு காட்டி ஒருத்தர் உக்காந்துக்கிறாரு. அவரோட சீடர்கள் நாமளும் அதுக்கான முயற்சியை தொடர்ந்து பாடுபடணும். சரிங்களா?
அப்போ அதுதான் அந்த 16 கலை சந்திர கலை
அதுதான் 16 காலை இப்போ பெற்றுட்டா அவனுக்கு மரணமே இருக்கக்கூடாதுல்ல.
மார்க்கம்.
அப்ப எது 16 கலை? இந்த இடகலை பிங்கலையுமா ஓடக்கூடிய இந்த மூச்சு சுழுமுனைன்றதுல ஏறி சந்திரகலைன்ற அந்த மூச்சில போய் நின்னால் இந்த 16 செல்வம் வரும் சாமி. அந்த வகையில 16 செல்வம் வந்தால் அவங்க மார்கண்டேயன் மாதிரி என்றும் 16ஆ இருப்பாங்க. மற்றவங்களாம் வயசாகி நோய் நொடியாகி கூன் குருடு விழுந்து முடியாம காட்டு பல்லக்கில் ஏற்றிடுவாங்க. புரியுதுங்களா?
இன்னொரு கேள்வி இருக்கு, என்னோட நிலையில அதை கேட்கலாமான்னு தெரியல, அப்படின்னு கேட்கணும்.
ஆ
ஐயா வீடியோவில் சொல்லியிருக்காரு,
ம்
சிவம் வந்து சக்தியை படைச்சதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
சக்தி வந்து பஞ்சபூதத்தை படைச்சுன்னு சொன்னார். பஞ்சபூதம் வந்து உயிரினத்தை படைச்சுன்னு சொன்னார்.
ம்
உயிரினத்தை படைச்சது அப்படின்னு சொன்னார். அட் லாஸ்ட்டாக வந்து சிவத்தை வந்து ஓங்காரம் படைச்சதுன்றாரு. அதை கேட்கலாம். ஓங்காரம்னா அப்படின்னு என்ன சார்? ஓங்காரம் தான் அப்படி.
சிவத்தை படைக்கக்கூடிய பொருள் உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் விதைக்கு ஒரு மரத்துக்கு விதை எப்படி காரணம், எல்லாத்துக்குமான காரணம் தேடி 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 போனா அதுதான் சிவம். சிவம் படைக்கணும்னு தனக்குள்ள இருக்கிற சக்தியை வியாபகம் பண்ணி படைச்சது தான் இப்போ நம்ம பேசுற எல்லாமே. சிவம் எங்கேயும் அவதாரம் எடுத்ததில்லை. சிவம் யாருக்கு, சிவனுக்கு மேல ஒரு தெய்வம் இல்லை. சிவன் யாரையும் பெருமை பேசக்கூடிய இடமும் யாருக்கும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் சிவத்திலிருந்து உதிச்சது, எல்லாம் சிவத்திலே போய் ஒடுக்கமாக போகுது. அப்போ ஓங்காரன்ற பொருள் முப்பொருளாகுது. அகாரமாகவும் உகாரமாகவும் மகாரமாகவும் இருக்குது. இது மூணு மூணு விதமா பொருளாவே பிரிஞ்சே இருந்தால் மனுஷனோட செயல் நடக்கும். மூணும் என்னைக்கு ஒன்று சேர்ந்ததோ அன்னைக்கு செயல் நின்று அவன் மகானா மாறிடுவான். அந்த ஒன்று சேர்க்கிற விதையை தான் இந்த கலை. புரியுதா? ஒன்று சேர்த்துடணும் வாழ்நாளுக்குள்ள. சேர்த்துருவோமா? சேர்த்துருவோம்.
இன்னொரு கேள்வி சாமி. ஐயா வந்து பல தடவை வந்து பல விளக்கம் கொடுத்துட்டாரு, எல்லாருமே எல்லா விளக்கமும் கொடுத்துட்டாரு, ஒன்றும் எதுவும் பாக்கி இல்லை. இருந்தாலும் ஒரு கேள்விக்கு மட்டும் ஒரு வேணாம், மீடியாவில் சொல்லக்கூடாது, மாஸ் மீடியாவில் சொல்லக்கூடாதுன்றதுக்காக விட்டுட்டாரு. கேட்கலாமா தெரியல. அதாவது ஒரு இடத்துல வந்து அதாவது சிவனை படைச்சது நம்ம தான் அப்படின்ற மாதிரி, மனுஷன் தான் அப்படின்ற மாதிரி, அப்பனு சாரி சிவனுக்கு அப்பன் நாம தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு இடத்துல வந்து கடவுள், அப்போ அந்த கடவுள் யார் படைச்சது அப்படின்ற கேள்விக்கு வந்து அதை மீடியாவில் சொல்லக்கூடாதுன்னு தவிர்த்துட்டாரு. அதுக்கு எதனா ஒரு இன்ட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுதான் முழுசாக சொல்ல சார்.
இந்த கேள்வி இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இந்த கேள்வி ஐயா கிட்ட வந்து கேட்டதுக்கு அது ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. நம்ம அயனாவரத்தில் பரசுராம லிங்கேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு எதிர்க்க குளம் இருக்குது. அந்த குளத்தோட காம்பவுண்டை சுற்றி என்ன பண்ணுது, கடைங்க இருக்குது. அந்த கடையில் ஒருத்தர் அயன் பண்ணினுக்கிறாரு. அந்த அயன் பண்ண போகிற கடையில் துணியை திரும்ப கொடுத்துட்டு சும்மா வர வேண்டியது தானே, போனோமா துணியை குத்தமா வர வேண்டியது தானே. அங்கே போய் என்ன பண்ணுறாரு, அயன் பண்ணுறவரை ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவர்கிட்ட பேசினோடனே இப்போ அயன் பண்ணுறவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. ஐயா அதை படிச்சாரு இதை படிச்சாருன்றியா, சிவத்தை யார் படிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னே இவ கேள்வி கேட்டவருக்கு ஒரு புரியவே இல்லை. தலையை பிச்சுக்கின்னு என்ன பதில் சொல்ல தெரியாம, ஏன்னா யாரையுமே சாதாரணமாக நினைக்கக்கூடாதுன்றது தான் இதில் இருக்கிற விஷயம். அவர் அயன் பண்றாரு, அவருக்கு என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்னு பாடம் பண்ணக்கூடிய சீடம் போய் அவரை போய் கலாய்க்கிறாப்புல. நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, பாடம்லாம் பண்றான், நம்மளோட பெரிய ஊர்ல அறிவாளி யாருக்கிறா, ஊர்ல இருக்கிற ஒரே அறிவாளி நம்ம தானே அப்படின்னு நம்மளே நினைச்சுப்போம். அந்த மாதிரி ஒரு நினைப்போட ஒரு அயன் பண்றவனை போய் கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, எதிர்கேள்வி வருது. கேள்வி கேட்டால் ஒரு எதிர்கேள்வி வரும்ல, அந்த எதிர்கேள்வி ஏம்பா எல்லாத்தையும் படிச்சதெல்லாம் ஓகேப்பா சரி, அப்போ சிவனை படைச்சது யாரு அப்படின்னு இவர் சொல்ல தெரியாம கம்முன்னு வந்துட்டாப்புல ஜகா வாங்கி. யாரை போய் கேட்கறது? அப்போ அந்த சீடை என்ன பண்றது, வந்து கேட்குறாரு, சாமி இந்த மாதிரி போனேன், அவன் ரொம்ப திமிர் பூச்சவன் போல சாமி. யாரு அந்த அயன் பண்றவரு, சாமி அவனுக்கு இருக்கிற நெக்கில் ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் இல்லை சாமி, ரொம்ப திமிர் பூச்சுவேன். போய் சொன்னா தலையை ஆட்டாம திருப்பி இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு சாமி, எனக்கு கோபம். சரி நீ என்னப்பா சொன்ன? சாமி எனக்கு கோபம் வந்துச்சு வந்துட்டேன். ஏயா அறிவு இல்லை உனக்கு, நீ என்னத்துக்கு பாடம் பண்ற? சிவனை படைச்சதை நீ தாண்டான்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. ஒரு கேள்வி கேள்வி வந்தவொடனே அடுத்த செகண்டே சொல்றாரு, டேய் சிவனை படைச்ச நீ தாண்டா சொல்ல வேண்டியதானே. புரியுதுங்களா? நீ இல்லைன்னா சிவனை பத்தி யார் பேசுவா? யாரால சொல்ல முடியும்? ஒரு மாடு வந்து சொல்லுமா? ஒரு மரம் வந்து சொல்லுமா? உலகத்துல யாரால பேச முடியுமா? பேசின்னு இருக்கிறதே மனுஷன் தானடா. அப்ப அந்த மனுஷன் தான் சிவனை படைச்சான், அதை சொல்ல வேண்டியது தானே. ஆன் the spot ஒரு செகண்டு கூட சொன்ன உடனே பதில் சொன்னார். அதை தான் நம்ம ஐயா கிட்ட இருக்கிற அந்த ஞானம். நீ 1000 பாடம் பண்ணாலும் ஞானம் வந்துடாது. இறைவன் கொடுத்தாலன்றி கிடைக்காத ஒரு பொருள், எந்த கடையிலும் கிடைக்கவே கிடைக்காத பொருள். 1000 செல்வத்துக்கு ஈடானால் பொருளாலும் இல்லாது ஞானம் மட்டுமே. அந்த ஞானத்தை யார் கொடுப்பா? இறைவன் கொடுத்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். அவன் கொடுத்தால் மட்டும்தான் நம்மளால பேச முடியும். புரியுதுங்களா? அப்ப இந்த பேக்ரவுண்டு இவ்வளோ பெரிய பேக்ரவுண்டு ஸ்கோப் இருக்குது சாமி, புரியுதா? அதனால என்ன தெரியுது, யாரையுமே சாதாரணமாக எடை போடக்கூடாது. யார் வேணா எங்கே வேணா இருப்பாங்க, புரியுதுங்களா? நம்ம 63 நாயன்மார்கள் படிச்சோன்னா என்ன, எல்லாம் படித்தவங்களா? எல்லாம் பெரிய செல்வம் தானா? ஒன்றுமே கிடையாது. வண்ணா இருக்கிறாரு, துணி துவச்சவங்க சாதாரண இருக்காரு, எவ்வளோ பேர் எல்லாம் அடிமட்டத்தில் இருந்தா இறைவனை அரைஞ்சவங்க புல்லா அடிமட்டத்துலேருந்து வந்தவங்க தான். யாரும் மேல் ஜாதின்னு சொல்லக்கூடிய அங்கேருந்து வந்தவங்க மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ மிச்சம் பேர்லாம் யாரு? அடிமட்டத்தில் யாரை இந்த சமூகம் அமைக்க அமைக்க வச்சிருந்ததோ அங்கேருந்து தான் ஞானமே உருவாச்சு. யாரு தீண்டக்கூடாதவன் தீண்டத்தகாதவன் யாரை இந்த சமூகம் சொல்லிச்சோ அவன் தான் மகானாவும் சித்தனாவும் மாறி இந்த உலகத்தை காப்பாத்தினுக்கிறான். அப்போ எல்லாமே எங்கேருந்து வந்தது? கீழேருந்து தான் வந்தது. அதனால நாம் யாரையுமே சாதாரணமாக எடை போடவே கூடாது. அப்படி ஒரு சம்பவத்துல இருந்து வந்தது தான் இந்த கேள்வி. சிவனை முட்டாசியிட ஒருத்தரை சாதாரணமாக எடை போட்டு போனது போய் மூக்க உடைச்சிட்டு வந்ததோட விளைவு. புரியுதுங்களா? நாமெல்லாம் அப்படிலாம் போக மாட்டோம்.